அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நேற்றைய தினம் பட்டதாரி ஆசிரியர் நேரடி நியமனம், அதாவது நம்ம தேர்வு மூலயமா நியமனம் செய்யும்போது என்னென்ன வழிகளை வந்து பின்பற்றணும் அப்படிங்கிறத கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொரு ஷெட்யூல் வைஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து சர்ப்ளஸ் ஃபில் எடுக்கணும், கணக்கு எடுக்கணும், அதுக்கப்புறம் அதை ஃபில் பண்ணணும், ஆசிரியர் பொது மாறுதல் கலந்தாய்வு, அதுக்கப்புறம் வேக்கன்சி எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற ஷெட்யூல்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ அதனை தொடர்ந்து இன்று செய்தித்தாளில் அந்த செய்தி வந்து இடம்பெற்றிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே போல் திட்டமிட்டபடி தேர்வு 4/2/2024 தமிழ்நாடு முழுவதும் நடைபெற உள்ளது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இப்போ 4ஆம் தேதி எக்ஸாம் இருக்குமா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ப்ரெஸ் நியூஸ் ஏற்கனவே தெளிவாக கொடுத்துட்டாங்களே, ஏற்கனவே என்ன ஹால் டிக்கெட் வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னோ அதே ஹால் டிக்கெட்டை வச்சு பரீட்சை எழுதலாம்னு சொல்லியாச்சு. இப்போ நம்ம இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு ஃபோனுக்கு எல்லாருக்குமே ஒரு மெசேஜ் கூட வந்திருக்கும், இதே மாதிரி ஹால் டிக்கெட் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், எக்ஸாம் வந்து 4/2/2024 போஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து எல்லாருடைய மொபைலுக்குமே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணாலுமே ஏற்கனவே என்ன எடுத்தீங்களோ அதே டேட்டு தான் இருக்கும். அதனால் அந்த ஹால் டிக்கெட்டு பயன்படுத்தி நம்ம தேர்வு எழுதலாம். அதனால் இருக்கக்கூடிய நாட்களை வந்து சரியான முறையில் எல்லாரும் பயன்படுத்தணும். நல்லா பேசிக் கான்செப்டை வந்து நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. நிதானம் ரொம்ப முக்கியம். இந்த பதற்றப்படக்கூடாது. ஏன்னா அப்படி பதற்றம் இருந்ததுன்னா இன்னும் இப்போ இருக்கக்கூடிய நாளும் ஒரு சரியான முறையில் ரிவைஸ் பண்ண முடியாது. தேர்வு நேரம் அந்த 3.5 மணி நேரமும் நம்மளால் சரியாக ஆன்சர் பண்ண முடியாது. அதனால் பதற்றமே வேணாம். நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க, கண்டிப்பாக எக்ஸாம் நல்லா தான் எழுத போகிறீங்க. இப்போ பாருங்கள், இந்த நேற்று அந்த புதிய அரசாணை வெளியிட்டோடனே எல்லாருமே இல்லை போஸ்டிங்லாம் டிலே ஆகுமா, போஸ்டிங்லாம் ஒன்றும் டிலே ஆகாது, தான் நம்மளுக்கு கிளியராக அந்த ஷெடியூல்லே கொடுத்துட்டாங்களே, நம்ம சீக்கிரமாக வேலைக்கு போக போகிறோம் எல்லாருமே. அதனால் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். அரசு பள்ளிகளில் பணியாற்றும் அனைத்து பட்டதாரி ஆசிரியர் காலிப்பணியிடங்களில் புதிய ஆசிரியர்களை நியமிக்கும் போது பின்பற்ற வேண்டியவை குறித்து பள்ளிக்கல்வித்துறை ஆணையாக வெளியிட்டுள்ளது. இந்த ஒவ்வொரு ஆண்டும் வந்து என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத அதில் குறிப்பிட்டு கொடுத்துருந்தாங்க. ஆசிரியர் காலிப்பணியிடங்களை நிரப்புவதற்காக ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் தேர்வு நடத்தப்பட்டு அதில் தெரிவு செய்யப்படும் நபர்கள்தான் பள்ளிகளில் ஆசிரியர்களாக நியமிக்கப்படுகின்றனர். அந்த வகையில் பட்டதாரி ஆசிரியர் காலிப்பணியிடங்களை தற்பொழுது நிரப்பும் போது பின்பற்ற வேண்டியவை குறித்தும் அதற்கான கால அளவுகள் குறித்து அட்டவணையை பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. அது ஒவ்வொன்றுமே கொடுத்துருங்க. உபரி பணியிடங்களை வந்து முதல்ல மே மாதத்துக்குள்ளார கண்டறியணும். அவ்வாறு கண்டறியப்படும் நபர்களை தேவையுள்ள பள்ளிகளுக்கு வந்து மே 31ஆம் தேதிக்குள்ளார சர்ப்ளஸ், அதாவது பணி நிரவல் வந்து செய்யணும். அனைத்து ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் கவுன்சிலிங் வந்து ஜூன் 30ஆம் தேதிக்குள்ளார நடத்தி முடிக்கணும்.
அப்புறம் வேக்கன்சி வந்து ஜூலை 1ஆம் தேதிக்குள்ளே அந்த பணியிட மதிப்பீடு முடிக்கணும். ஜூலை 15க்குள்ளார அந்த காலி பணியிடங்கள் நிரப்ப ஒரு கருத்துருக்கள் இருந்தால் அதில் வந்து அனுப்பணும். ஆசிரியர் தேர்வு வாரியம் மேற்படி ஆசிரியர்கள் நியமனங்களுக்கான ஜனவரி 31ஆம் தேதிக்குள் போட்டித் தேர்வு நடத்த வேண்டும். இந்த போட்டித் தேர்வுகளின் முடிவுகள் ஏப்ரல் 30ஆம் தேதிக்குள் வெளியிடப்பட வேண்டும். தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் தெரிவு பட்டியல், அதாவது நம்மளுக்கு ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் நம்ம சொல்லுவோம்ல, அது வந்து மே 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதிக்குள் வெளியிடப்பட வேண்டும். இவ்வாறு அரசாணையில் தெரிவித்துள்ளார். இதேபோல் இடைநிலை ஆசிரியர்களில் காலி பணியிடங்கள் கண்டறியப்பட்டு நிரப்புவதற்கு காலக்கெடு நிர்ணயம் செய்யவும் பள்ளிக்கல்வித்துறை திட்டமிட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பட்டதாரி ஆசிரியர்களின் காலி பணியிடங்களின் பட்டியல் தயாரிக்கும் பணி 12 ஆண்டுகளுக்கு பிறகு தற்பொழுது பிப்ரவரி 4ஆம் தேதியில் தொடங்க உள்ளது. இந்நிலையில் 2582 பணியிடங்கள் போட்டித் தேர்வு மதிப்பெண்கள் அடிப்படையில் நிரப்பப்பட உள்ளன. இதற்கான போட்டித் தேர்வு பிப்ரவரி 4ஆம் தேதி நடக்க உள்ளது. இந்த தேர்வில் பங்கேற்க 41,478 பட்டதாரிகள் விண்ணப்பித்துள்ளனர். இதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் இது உங்களுக்கான ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். உங்களால் நிச்சயமாக முடியும். இந்த இருக்கக்கூடிய அந்த 8 நாள் 9 நாள் வந்து சரியான முறையில் பயன்படுத்துங்க. நிறையாவுக்கு புதிய தகவலுமே படிக்கலாம். ஏற்கனவே படித்ததையும் நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள். கான்ஃபிடென்ட்டோடு படிக்கணும். அதான் நாள் குறைய குறைய நம்மளுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து அதிகமாக தான் இருக்கணும். நம்ம சீக்கிரம் வேலைக்கு போக போகிறோம், சீக்கிரம் எக்ஸாம் வரப்போகுது, நல்லா எழுத போகிறோங்கிறத மட்டும் யோசிங்க. வேறு எதை பற்றியும் யோசிக்காதீங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.